சிந்திப்போமே 1643 ஆண்டு தன் சேவடி கீழ் தருகின்ற பஞ்சாக்கரவன். ஸ்ரீ கச்சியப்ப மாமுனிவர் விளக்குகிறார். நமச்சிவாய மூர்த்திகளின் பெரும் கருணை திறம் நிறைந்து, நமச்சிவாய மூர்த்திகளின் பெரும் கருணை திறம் நினைந்து உலையில் இட்ட மெழுகு போல அந்த ஆன்மாவின் உள்ளம் உருகும். அதனால் ஊறும் ஆனந்த தேனை அந்த ஆன்மா ஒரு வண்டு போல இடையறாது பருகும். எந்த ஆன்மா? பஞ்சாக்கர மூர்த்தியோடு இணைந்த தாழும் கூந்தலை உடைய அந்த ஆன்மா எனும் பெண் இதை பருகும். எப்படிப்பட்ட பஞ்சாக்கர மூர்த்தி? முருகும் வினையின் குற்றம் அறுத்து ஆட்கொண்டு தன் திருவடி நிழலில் வாழும் பேற்றை தந்தருளும் பஞ்சாக்கர பெருமான். இப்படியாக குருவோடு இணைந்தால் திருவடி நிழலில் வாழலாம் என்று விளக்குகிறார். பாடலை காணலாமே. உருகும் கருணை பெரும் திறம் நோக்கி உலை மெழுகாய் பருகும் தனப்பர ஆனந்த தேரல் பமரம் என திருகும் வினையின் திருக்கு அறுத்து ஆண்டு தன் சேவடி கீழ் தருகின்ற பஞ்சாக்கரவனோடு ஆடிய தாழ்குழலே. இப்படியாக ஸ்ரீ கச்சியப்ப மாமுனிவர் தன்னுடைய ஸ்ரீ பஞ்சாக்கர தேசிகர் அந்தாதி எனும் நூலின் ஆறாவது திருப்பாடலில் அழகாக விளக்குகிறார். குரு கருணை உணர்வோம், குற்றம் நீங்குவோம், பேரானந்தத்தில் திளைப்போம் திளைப்போம் திளைப்போம். இனிய வணக்கம். சிவாய நம.